படத்தோட ஸ்டார்டிங்லேயே கிழிஞ்சு போன கொடையெல்லாம் ஊருக்குள்ள சைக்கிள் ஓட்டிட்டு போய் தைச்சு கொடுக்குற ஹீரோவை காட்டுறாங்க. அதே சைடு அவனோட ஒய்ஃபையும் காட்டுறாங்க. ஹீரோ டெய்லியும் இப்படி ஊர் ஊரா சுத்தி கொண்டு வர காசு சுத்தமா பத்தவே மாட்டேங்குது. அந்த கோவத்தை எல்லாம் குழந்தைகிட்ட காட்டிட்டு இருக்கப்ப கரெக்டா ஹீரோ வந்துடுறான். ரெண்டு பேர்த்துக்குள்ள பயங்கரமான சண்டை வருது. அப்பதான் அவனோட ஒய்ஃப் இந்த நாலஞ்சு கிழிஞ்சு போன இதெல்லாம் இருந்தா தானே நீ வேலைக்கே போவ அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட இன்னும் சண்டை போட அங்கிருந்த ஒருத்தர் தான் வந்து சண்டையை சமாதானப்படுத்தியிருப்பாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோயினுக்கு மனசு கேட்காம உங்க அப்பா வந்தா சாப்பாட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனோட ஒய்ஃப் வந்து தூங்கிடுறா. அன்னைக்கு நைட்டு அந்த பொண்ணு ஏன்ப்பா இந்த வேலை செய்யற, இதனால தானே நம்ம வீட்டுல சண்டை வருதுன்னு கேட்கிறப்ப அவன் ரொம்ப ஒரு மாதிரி பேசியிருப்பான். இதெல்லாம் கேட்ட அவனோட ஒய்ஃப்க்கு காலையில ஒரு மாதிரி ஆயிடுது. காசு இந்த வேலையில வருதோ இல்லையோ அவரு அவருக்கு பிடிச்ச வேலையை செய்யட்டும் அப்படி சொல்லி ஹீரோயின் மறுபடியும் அனுப்பி வைக்கிறா. அதை வந்து கேட்ட ஹீரோக்கு இன்னும் சந்தோஷமாயிடுது. மறுபடியும் சந்தோஷமா அந்த ஊருக்குள்ளேயே கொடை தைச்சு கொடுக்க கிளம்புறாரு.